வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்ப நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கட்சி, இந்த எலெக்ஷனில் ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் எடுப்பார் அப்படின்னு நம்ம நினச்சோம். எல்லாருமே அதான் கருதுனாங்க. நடிகர் அவருக்கு வந்து கிரவுண்டு டீம் வந்து இல்லை, பூத் லெவலில் வந்து க அந்த கமிட்டி இல்லை, ஸோ மிகப்பெரிய அளவில் சோபிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு டு பத்து பர்சன்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் சரி, பொதுவாக நண்பர்களுக்கிடையே பேசலையுமே இதுதான் வெளிப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த கடந்த ஆறு மாதமாக இந்த விஜய் அவர்களுடைய வளர்ச்சியை நாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய எழுச்சி அப்படின்னு நாம் சொல்லலாம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மிக கடுமையான பிடிவாதத்தின் காரணமாக அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவில் தேய்மானம் கண்டு கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை இழக்கக்கூடிய அளவிலான ஒரு மிக மிக மோசமான நிலைமையை நோக்கி சென்றுகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இந்த தவெகவினுடைய வளர்ச்சி, இதனுடைய எழுச்சி வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னா மக்களுக்கு மிக கடுமையான அதிருப்தி, ஆளும் திராவிட கட்சிகளுக்கு மேலே வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு அண்ணாமலை அவர்கள் எப்படியாச்சும் நாம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு சக்தியாக மாறணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு முயற்சியில் இருந்தார். பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து அண்ணாமலை அப்படியே விட்டிருந்தா கூட அவர் வந்து ஒரு மிக முக்கியமான கட்டத்துக்கு இந்த பிஜே பாரதிய ஜனதா கட்சியை வந்து கொண்டு போயிருப்பார் தமிழகத்தில். அவங்களுடைய போதா காலம் வந்து திரு அண்ணாமலை அவர்களை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு பிஜேபியினுடைய வளர்ச்சி வந்து தடைபட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலை வந்து திரு விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் என்ட்ரி ஆனது வந்து பிஜேபியினுடைய வளர்ச்சி டோட்டலாக தடை. எப்போ வந்து இருதுருவ அரசியல் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் சொல்லுவோமோ, ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே அப்படிங்கிற இருதுருவ அரசியலில் எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் சொன்னது போல் டிஎம்கே டிவிகே இந்த இரண்டு இருதுருவ அரசியல்கள் தான் இனி தமிழ்நாட்டினுடைய அரசியலை வந்து முன்னெடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தலை வந்து வளர்ந்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க ஒரு மேடை பேச்சில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கைக்கு போன பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனோட அண்ணா டிஎம்கே வந்து மோசமாயிரும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ உருவாகிட்டு இருக்கு.
ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்து விரிந்த கட்சியை இதை சுருக்கி ஒரு கொங்கு மண்டலத்து கட்சியாக, ஒரு ஒரு ஜாதி கட்சியாக கொண்டு போன ஒரு பெருமை வந்து திரு எடப்பாடி அவர்களுக்கு சாரும். இந்த கொங்கு மண்டலத்திலையுமே திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் சேர்ந்த பிறகு இப்போ கொங்கு மண்டலத்திலையுமே வந்து தவெக வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டையை போட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ then மாவட்டம், கொங்கு மண்டலம், பாமக, வட தமிழகம், அனைத்து கட்சிகளிலும் இருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து பாமகவிலிருந்து தாவே இது தேமுதிகவிலிருந்தும் சரி, ஏடிஎம்கேலேருந்தும் சரி, டிஎம்கேலையும் சரி, ஒரு கணிசமான ஓட்டு வங்கியை அனைத்து கட்சிகளிலிருந்து பிரித்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் செய்யும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமே கிடையாது. அரசியல் களம் அந்த அளவுக்கான ஒரு மாற்றத்தை நோக்கி சென்றுகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இதில் கணிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி இன்னைக்கு தமிழக அரசியல் களம் தவெகவை நோக்கி படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் எதிர்கட்சி அந்தஸ்தில் உட்காருவதற்கு கூட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி சென்றுகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிக தெள்ள தெளிவாக நமக்கு இதில் தெரியுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு கே சி பழனிசாமி அவர்கள் வந்து தவெகவில் சேர்வ சேர்வதற்கான முன்னெடுப்புகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து தவெகவில் வந்து கூட்டணிக்கு சேர்வதாகலாம் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் என்னைக்கு வந்து ஏடிஎம்கேலேருந்து நீக்கப்பட்டு தவெகவில் வந்து சேர்ந்தாரோ அன்னைக்கே முடிவாயிருச்சு. ஏடிஎம்கேக்கு முடிவுரை எழுதி தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை திரு செங்கோட்டையன் அவர்கள் உருவாக்கியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பழுத்த ஒரு அரசியல்வாதி, மிகப்பெரிய ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி, அதிர்ந்து பேசாதவர், மிகவும் அமைதியான ஒரு ஒரு மனிதர், ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. எப்படி வந்து தேமுதிகவுக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அந்த தேமுதிக வந்து ஒரு செம்மைப்படுத்தினாரோ அதே போல திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் அவர் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு இணைந்த பிறகு தவெகனுடைய மதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இயக்கமாக எதிர்காலத்தில் டிஎம்கே டிவிகே அப்படிங்கிறது உண்மையை அவர் விஜய் அவர்கள் வந்து கூறியது உண்மையை மெய்ப்படுவது போல், அதாவது வந்து அந்த அவருடைய கூட்டு வந்து மெய்ப்படுவது போல ஆனால் அற்புதமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிகே தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது உண்மை.
இதை வந்து நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல், அதாவது ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ண போது இது உண்மை நிலைமை நமக்கு தெரியும். அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு கண்கூடாக தெரிகிறது. அநேகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வீழ்ச்சிக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்படுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் உண்மை. ஒரு சில பேருக்கு இதை வந்து ஏற்றுக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் நட இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.